காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்துக்கிறான்.
என்னடா எது கூட தெரியலடா உனக்கு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
அது இல்லை, வேலைக்கு விநாயகர் சதுர்த்தி காசு எப்படி தரணும்? வேலைக்கு போகிறவனுக்கு எவ்வளோ, காலேஜ் படிக்கிறவனுக்கு எவ்வளோ?
வேலைக்கு நீ தான் சொல்ல, நீ தான் ஓனர், நீ தான் கூட்டின்னு வந்தானே.
விநாயகர் சதுர்த்தி காசு தரல, வேலைக்கு போகிறவனுக்கு எவ்வளோ, காலேஜ் போகிறவனுக்கு எவ்வளோ?
ஆமாம், வேலைக்கு போகிறோம் 1000 ரூபா,
வேலைக்கு போகிறவங்க 1000 ரூபாய், காலேஜ் போகிறவனுக்கு, படிக்கிற பசங்க ஸ்கூல் போகிறவனுக்கு பார்த்து எந்த அளவுக்கு வசூல் பண்ணுறானுங்க.
500 ரூபா, 300 ரூபா. வேலைக்கு போவேன், காலேஜுக்கு போவேன், வீடியோ எல்லாம்.
அப்போ நீ
அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
1500 ரூபாய் தரணுமா?
நீ வேற, நான் தெரு மாத்தின்னு போயிட்டு நான்.
நான் இந்த தெருவே கிடையாது, வேறு தெரு பார்த்துன்னு பாரு.
நான் தெரு கிடையாது, நான் இங்கெல்லாம் வந்து ஓலை ஓட்டா போட்டு
அவர் வீடு அதுதான் அது. அதுக்கு பார்த்தியா? அதில் ஓலக்கொண்டை போட்டு உட்காந்துருப்பாரு இவர்.
ஏய் இல்லைன்னா பாப்பா
இல்லைன்னா என்ன பண்ணலாம்? வேலைக்காரன் சொல்லிட்டு ஃபோன் பண்ணுங்கிறாரு அங்கே. அவரும் ஃபோன் எடுக்க மாட்டுறாரு.
கம்முன்னு இதுக்கு போயிடலாமா?
எதுக்கு போயிடலாம் சார்?
அமைதிக்கு
எங்கடா லீவு கிடைக்கும், எங்கடா அமதிக்கு போகலாம், ஊர் சுற்றலாம், இதே எண்ணம் தான், போய்க்கிற எண்ணமே கிடையாது.
அமைதி போயிடலாமா?
ஃபோன் எடுக்க மாட்டுறாங்களாம். லீவ் அப்போ கன்ஃபார்மா?
ஆஃபீஸ் போகிற மாதிரி செருப்பு
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இங்கே பார்த்தோன்னா
இங்கே பாரு, இந்த செருப்பு வந்து வெளியே போகிற செருப்பு, ஓகேவா?
இது வந்து வேலைக்கு போகிற சிமெண்ட் பட்டு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
இது வேற மாதிரி வேலைக்கு போகிற செருப்பு. இது ஏய் பேக் இது போட போகிற டேய், பேக் உள்ள போடாதா, கவரில் ஒழுங்கா போடு.
மேய்க்கிறது எருமை இதெல்லாம் பெருமை. அது மாதிரி அதான்
வெளியே டீசெண்டாக இருக்கணும் ப்ரோ. நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் காமிக்கக்கூடாது நம்ம யாருன்ட்டு, ஓகேவா? தொழிலெல்லாம் கொல்று இருக்கும், கொல்று.
கொல்று கொல்று பிளேடு இது.
இப்போ என்ன பிளான் சொல்ல? மறுபடியும் திருப்பி வேலைக்கா?
திருப்பி வேலைக்கு
என் ஃபோன் எடுத்துட்டாரா?
ஃபோன் பண்ணிட்டேன்.
எல்லாத்தையும் யாரு கட்டான் பையன் மச்சி கிச்சி வச்சுட்டுக்கிறான், அவனை திரும்பி வேலைக்கு கூப்பிட்டுக்கிறேன்.
சரி, இன்னும் மைண்டு மாற்றினே இருக்கிறீங்களா?
ஏன்னா யாரோ ஒரு பிளான் ஒழுங்கா பண்ணு. வேலைக்கு கன்ஃபார்மா? அதுக்கப்புறம் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்ல. வேலை கன்ஃபார்மா? வேலையில பார்க்கலாம்.
Welcome to OTE VLOGS. அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ண போகலாம்.
எங்கள் ஓனரு கிரானைட் எடுக்க வந்திருக்காரு.
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
எல்லா வேலையும் ரெடி பண்ணி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் நம்மளே போய் ரெடி பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா கூலி போடு, 20,000 ரூபா போட்டுரு பில்லு இன்னைக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இங்க இருந்து எல்லாம் அளவு பண்ணுறாரு மைண்ட்ல. போனோடனே கல்லு தூக்கி வச்சுட்டு வந்துட்டே வேண்டியதான்.
இல்லை
ஃபர்ஸ்ட் முதல்ல யார் முன்னாடி போறாங்க விஷயம் கிடையாது, கடைசியில யார் ஃபர்ஸ்ட் போறாங்களோ அவங்க தான்.
முடியாது.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
அப்புறம் வந்து அடி வாங்காம கரெக்டாக இருக்கும்.
ஆமா, நான் வாய்
என்ன இது?
ஓனர் ஓனர் நான் ஓனர் கிரேட் வந்துச்சா?
இப்போ சொல்லு ப்ரோ.
போயோ சொல்லிட்டேங்க.
ஃபஸ்ட்லேயே சொல்லு ப்ரோ.
ஆஃபீஸ் இங்கே போடலாம்.
வந்துடும் நினைக்கிறேன். இதெல்லாம் எடுத்துட்டு இந்த ஒர்க்கை நம்ம இந்த இடத்த மாற்ற போகிறோம்.
காலைல பார்த்துட்டு ஆஃபீஸ் போகிற மாதிரி நாங்கள் ரெடி ஆகிடணும். வேலை அந்த வேலை இல்லை, இந்த வேலை.
இதுதான் என்னோட ஒரிஜினல் வேலையே.
என்ன வேலை? எங்கள் அடையாளமே இதுதான்.
யார் அவர்?
இது எங்கள் சித்தப்பா.
சித்துவா? ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கீங்க.
இது எப்பவுமே தியானத்தில் இருப்பார். நாங்கள் கொஞ்சம் கிசால இருப்போம். ஆட்டோவில் ஓட்டுன்னு போனால் டம்மு பாட்டு இல்லாமல் நான் போகவே மாட்டேன். சீட்டில் எதுக்கு சம்மந்தமே சொல்லதே இல்லை, எங்கே
எதுக்கு தான் வர, எதுக்கு தான் போகிற? போ போ, எத்தனை போ, இறல எட்டுனா போ, முன்னாடி எத்தனை போ.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியல.
சிரிக்காத. கேட்டா இதான் இருக்குது.
என் வேலை என்னான்ட்டு அப்புறமேட்டு காமிக்கிறேன்.
கேட்டா வந்து இப்படிதான் வேலை செய்கிறீங்களா? கேட்டா அவங்களே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா, காசு இல்லையா, எதனா ஒன்று சொல்கிறாரு. என்ன பண்ணுறது? இப்படிலாம் வந்து கிச்சன் மேடை போடுவாங்க நான் இப்போ பார்த்தது லைஃப்ல. சுற்றி விடலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
ஆ மிக்ஸ் பண்ணுவேன் இப்போ.
சிமெண்ட் தூளுக்கு கொஞ்சம் சிமெண்ட் கொஞ்சம் போட்டால் கலர்
பாருப்பா, விஞ்ஞானி எதை கண்டுபிடிக்கிறான் சைனாக்காரன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா.
நல்லா சம்பாதிக்கிறாரு.
நல்லா கேட்டால் நானே வந்து உழைக்கிறேன்னு என் கூட வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு.
கேட்டால் காசு கொடுக்கலன்றாரு. பாரா ஓனர் ஆகிற நம்பர் கொண்டு போய் சைடு போடு.
சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு என்கிட்டயே வந்து.
அந்த தாமரை தட்டு காமி.
ரொம்ப நன்றி. ஹேர் ஸ்டைல் கூட கல்யாணம் வேலை செய்கிறாரு பாரு.
இல்ல நான் எப்படிங்கிறேன், அவர் எப்படிங்கிறார் பாத்து.
இதுதான் வந்து இதுதான் நாட்டில் அந்த இது ஒர்க்கு. ஓனர் எப்படி ஓனர் எப்படி இருக்கிறாரு, ஒர்க்கர் எப்படி இருக்கிறாரு, இதுதான் இதுதான் டிஃப்ரெண்ட் ப்ரோ.
நீ அவருக்கு சப்போர்ட்டா? அது சாமி.
இது அவ்வளோதான் கைஸ், நான் டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
வர்றது லேட்டு, ஓகேவா? ஒரு வேலையும் சேர்த்து கிடையாது. எங்கே போகிறப்பா?
வீட்டுக்கு போகிறேன்.
ஒர்க்கு முடிஞ்சு ஓனரே இப்போ தான் கைகள் கேட்குறாரு. அந்த தற்கூரி ஓடி போச்சு. கேட்டால் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓட்டான். நான் ஓனர் பாதியிலே ஓட்டான் விட்டு. என்ன சொல்ல போகிறேன் ஓனர்?
பாதியில பார்த்து வந்துடுவாங்க.
பாதி கூலி தான் கொடுக்கணும் அவனுக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ரெடி ஒர்க் கம்ப்ளீட். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.